நவாலியில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. நல்லவரும் வல்லவரும் பிறந்த பூமியே, இங்கு பெரியோரும் மூத்தோரும் வாழ்ந்த பூமியே. நவாலியில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. அன்பையும் பண்பையும் விதைத்த பூமியே, இங்கு ஆசானும் பண்டிதனும் உதித்த பூமியே. நவாலியில் பிறந்தோரை போற்றி துதி மனமே. பெருமையும் சிறப்பையும் ஜொலிக்கும் பூமியே, இங்கு சாதனையும் வெற்றியும் படைத்த பூமியே. நவாலியில் பிறந்தோரை போற்றி துதி மனமே. சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்த பூமியே, இங்கு இயற்கையும் தெய்வமும் வாழும் பூமியே. நவாலியில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.